என்னது, சொர்ணம் டீச்சர் பொண்ணு உயிரோட தான் இருக்காங்களா? ஆமா, உயிரோட இருக்கு.
என்னங்க சொல்றீங்க? கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க. சொர்ணம் டீச்சர் என்ன அவங்க இறந்து போயிட்டாங்கன்னு நம்பிட்டு இருக்காங்க, உங்களுக்கு தெரியுமா?
என்ன தயவு செஞ்சு மன்னிச்சிடுங்க. எல்லாத்துக்குமே நான் தான் காரணம். நீங்க தான் காரணமா? எதுக்கு? நீங்க என்ன பண்ணீங்க? நான் சொர்ணம் டீச்சர்ல நேர்ல பார்த்து இதெல்லாம் சொல்லணும்னு நினைச்சிருந்தேன். நான் கீழே விழுந்தனால என்னால ஒரு இடத்துக்கு வர முடியல. என் பொண்ணு ஜாஃப்னாவும் என்னை விட்டு போயிட்டா. அதனால இப்ப எனக்கு யாருமே இல்லை.
சரி பரவாயில்ல, இப்ப எங்க கிட்ட சொல்லுங்க என்னாச்சு?
அன்னைக்கு ஒரு நாள் சொர்ணம் டீச்சரும் அவங்க பொண்ணு லாவெண்டரும் ஸ்கூல் போறதுக்கு வந்துட்டு இருந்தாங்க. அப்போ ரோடு கிராஸ் பண்ணணும், நிறைய வண்டி போயிட்டு இருந்தனால அந்த சைடு வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. நான் அப்பந்தான் எங்க வீட்ல இருந்து கரெக்டா வெளியே வந்தேன். ஜாஃப்னா உள்ள இருந்தனால நான் ஜாஃப்னா அப்படி கூப்பிட்டேன். அப்போ ஜாஃப்னா சீக்கிரம் வா. அம்மா, ஜாஃப்னா வாரா, நானும் போறேன்.
இருமா, இப்ப போகாத, வண்டி போகட்டும், அதுக்கப்புறம் நம்ம அங்க போகலாம்.
எனக்கு அந்த பொண்ணு லாவெண்டர் கூட சேர்ந்து போக பிடிக்கல. அதனால நான் வேகமா ஜாஃப்னாவை வேற வழியே கூட்டிட்டு போகலான்னு பார்த்தேன். அப்போ ஜாஃப்னா நம்ம அந்த சைடு போலாம். அம்மா, ஜாஃப்னா போறா.
ஐயோ லாவெண்டர் இல்ல, ஐயோ கடவுளே!
லாவெண்டர் பஸ்ல மோதி கால நல்லா அடிபட்டுட்டு அவ அதுக்கப்புறம் தள்ளி போய் விழுந்தா. நாங்க அந்த வழியா தான் நடந்து போயிட்டு இருந்தோம். அப்போ நான் லாவெண்டரை பார்த்தேன். அம்மாட்ட போகணும், அம்மாட்ட போகணும். அவளால கண்ணை கூட திறக்க முடியல, அவ்வளோ அழுதுட்டு இருந்தா. எனக்கு அவளை பார்க்க பாவமா இருந்துச்சு. ஆனாலும் நம்ம சும்மா விடக்கூடாது. நம்ம பொண்ணு அன்னைக்கு சொர்ணம் எவ்வளவு திட்டினா, இப்ப அவ பொண்ணு என் கையில வந்து மாட்டிருக்கா. நான் இப்ப ஒரு வழி ஆக்க போறேன். அம்மா, லாவெண்டருக்கு அடிபட்டிருக்கு, ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போங்க. சும்மா இரு, அம்மாக்கு எல்லாம் தெரியும், அமைதியா வா. லாவெண்டர் என் கூட வா. அம்மாட்ட போட எனக்கு பயமா இருக்கு. எல்லாரும் ஊர்ல லாவெண்டரை எங்க போனா எங்க போனா தேடிட்டு இருந்தாங்க. அப்போ 5 நாளா லாவெண்டர் நான் வீட்டுக்குள்ள ஒளிச்சு வச்சிருந்தேன். யாருக்கும் என் மேல சந்தேகம் வரல. அதுக்கப்புறம் போலீஸ் எல்லாரும் சேர்ந்து லாவெண்டருக்கு ஆக்சிடென்ட் ஆயிட்டு அவ அதுல போயிட்டா அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் நான் லாவெண்டரை வெளியே காமிச்சேன். நீங்க லாவெண்டரை உங்க அம்மாட்ட இருந்து கடத்தி வச்சிருக்கீங்க தானே? ஆமா, நான் பண்ண தப்பே அதுதான். லாவெண்டர் அதுக்கப்புறமா உங்க அம்மாவை தேடி ரொம்ப அழுதுட்டே இருந்தா.
எனக்கு என்ன பண்ணணும்னே தெரியல. நான் அவளை நேரா அவங்க அம்மா கிட்ட விடலான்னு பிளான் போட்டுட்டு இருந்தேன். ஐயோ அழாத, நான் ஒண்ணு உங்க அம்மா கிட்ட கூட்டிட்டு போறேன் சரியா? ஆனாலும் என் மனசுக்குள்ள ஒரு பயம் ஓடிட்டு தான் இருந்துச்சு. இப்போ கொண்டு லாவெண்டரை சொர்ணம் கிட்ட கொடுத்தோம்னா போலீஸ் கிட்ட மாட்டிடுவோம், நம்ம தான் கடத்தி வச்சிருக்கோம்னு தெரிஞ்சிட்டுனா ஜெயில போட்டு அடைச்சிருவாங்கன்னு நான் பயந்தேன். உடனே நான் வேற ஒரு பிளான் பண்ணேன். அன்னைக்கு ஒரு பெரிய பணக்கார குடும்பம் மதுரை சைட்ல இருந்து வந்தாங்க. நான் அவங்க ரெண்டு பேரும் ஏமாத்தி லாவெண்டரை அவங்க கிட்ட கொடுக்க நான் முடிவு பண்ணேன்.
என்னங்க லாவெண்டர் எங்க?
இருங்க இருங்க, உள்ள இருக்கா லாவெண்டர், வெளியே வா. இதான் லாவெண்டர், ரொம்ப நல்ல பொண்ணு. எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அழகா இருக்கா. அவளை நாங்க எங்களோட பொண்ணு மாதிரி நல்லா பார்த்துப்போம். நீங்க உங்க பொண்ணு நினைச்சு கவலைப்படாதுங்க, அவளை நாங்க படிச்சு பெரிய ஆளாக்குவோம். அது ஒரு பெரிய பணக்கார குடும்பம். நான் இப்போ வரைக்கும் லாவெண்டர் அவங்ககிட்ட கொடுத்துட்டு சந்தோஷமா இருக்கலாம் நினைச்சேன். ஆனா இப்போ வரைக்கும் என்னால அப்படி சந்தோஷமா இருக்க முடியல. நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, லாவெண்டர் இப்ப ரொம்ப அழகா இருக்கா, நல்லா படிச்சிருக்கா, ரொம்ப பணக்காரி ஆயிட்டான்னு. எனக்கு இதெல்லாம் சொர்ணம் கிட்ட சொல்லணும் போல தோணும். என்னால அவட்ட சொல்ல முடியல, எனக்கு அந்த அளவுக்கு தைரியம் இல்ல.
நீங்க எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிருக்கீங்க தெரியுமா? ஒன்னா உங்களால இப்போ அவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இப்போ வரைக்கும் அந்த கஷ்டத்தோட தான் இருக்காங்க.
எனக்கு நல்லா தெரியும், நானும் கேள்விப்பட்டேன். நான் இவ்வளவு பெரிய பாவம் செஞ்சிருக்கேன், அதனாலதான் என் கால் இப்படி ஆயிட்டு. இப்ப சொல்லுங்க, லாவெண்டர் எங்க இருக்கா? லாவெண்டர் மதுரை பக்கம் ஒரு ஊர்ல இருக்கா.
ஒழுங்கா தெளிவா சொல்லுங்க என்ன இடம்னு.
இருமா, நான் பேப்பர்ல எழுதி வச்சிருந்தேன், அந்த வீட்டு அட்ரஸ் நான் தாரேன். எப்படியாவது லாவெண்டர் சொர்ணம் கிட்ட கொடுத்துருங்க. அவளுக்கு இப்ப உங்க அம்மா ஞாபகம் இருப்பாங்களான்னு தெரியல. நீங்க தான் உங்களுக்கு
அந்த அட்ரஸ்ல இந்த வீடு தான் போட்டிருக்கு. பணக்கார ஃபேமிலி தான் மாதிரி தான் தெரியுது. ஒருவேளை இதான் இருக்குமோ?
என்னன்னு தெரியலக்கா. யாராவது வந்தா நல்லா இருக்கும். வாட்ச்மேன் இருக்காங்களான்னு பாப்போம்.
சுமதி, என்னால நம்பவே முடியல. அந்த கிரேசியால பாத்தியா சொன்னதெல்லாம்? சொர்ணம் அவங்க எவ்வளவு பாவம்.
ஆமா, என்ன பண்ண, 20 வருஷமா லாவெண்டர் இறந்து போயிட்டானே நினைச்சிட்டு இருக்காங்க. நம்ம எப்படியாவது லாவெண்டர் அவங்க கிட்ட காமிக்கணும்.
ஆமா, ஏதாவது முயற்சி பண்ணணும். நான் அப்படிதான் நினைச்சிருக்கேன். சரி, இந்த வீடா இருந்தா நல்லா இருக்கும். ஆனா கதவு பூட்டிலாம் இருக்கு.
யார பாக்குறீங்க?
தம்பி, நீ வாட்ச்மேனா?
ஆமா, என்ன வேணும்?
இந்த நாங்க லாவெண்டர் பொண்ணை பார்க்க வந்திருக்கோம்.
அக்கா லாவெண்டரா? அது அவ சின்ன வயசு பேரு, இப்ப மாத்திருப்பாங்கல்ல.
ஆ தம்பி, ஒரு பொண்ணு இருக்காங்கல்ல இவங்களுக்கு, அவங்க பேர் எனக்கு என்ன தெரியல, ஆனா அவங்கள பார்க்கணும்.
லாவெண்டர் தான். லாவெண்டர் பொண்ணு தான் இவங்களுக்கு உண்டு. ஒரே ஒரு பொண்ணு தான்.
பரவாயில்லையே, லாவெண்டர் பேரோட தான் வச்சிருக்காங்க. அப்போ சொந்த பிள்ளைய பாக்காங்கன்னு நினைக்கிறேன்.
அவங்களாம் எப்படி பிள்ளைய நல்லா பார்த்துப்பாங்களா?
ஆமா, பெரிய ராணி மாதிரி வச்சிருக்காங்க. பிரின்சஸ் மாதிரி சுத்திட்டு இருப்பா வீட்டுல.
இப்போ வீட்டில் ஆள் இருக்காங்களா? லாவெண்டரோட அம்மாவாவது நான் பார்க்கணும், கொஞ்சம் சொல்லிட்டு வாரீங்களா?
வெளியே இருங்க, நான் கேட்டுட்டு வரேன்.
சுமதி, எனக்கு லாவெண்டர் எப்படி இருப்பான்னு பார்க்க எவ்வளோ ஆர்வமா இருக்கு தெரியுமா?
ஆமாக்கா, நமக்கே இவ்வளோ ஆர்வமா இருக்கும்போது சொர்ணம் அவங்களுக்கு எப்படி இருக்கும் நினைச்சே பார்க்க முடியல.
ம், கரெக்டு தான்.
உள்ள வர சொன்னாங்க.
அப்படியா, ரொம்ப நன்றி.
வீட பாத்தில உள்ள எவ்வளவு பிரம்மாண்டமா இருக்கு.
ஆமா, இந்த ஊர்ல இவங்க தான் பணக்காரங்களாம். பாரு, எல்லாமே வித்தியாசமா இருக்கு.
சொர்ணம் இதெல்லாம் பார்த்தா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. யார பாக்குறீங்க? நீங்க லாவெண்டரோட அம்மாவா? ஆமா.
எங்களுக்கு ஒரே ஒரு உதவி மட்டும் பண்ணுங்க, லாவெண்டரை நாங்க பார்த்துட்டு போயிடுறோம்.
யாருங்க நீங்க? எதுக்கு என் பொண்ணை பார்க்கணும்னு சொல்றீங்க? வேற யாரும் இல்ல, லாவெண்டர் ஊர்ல இருந்து வரோம். லாவெண்டர் ஊர்ல இருந்தா? உங்களுக்கு லாவெண்டர் முன்னாடியே தெரியுமா? ஆமாங்க, லாவெண்டருக்கு நாங்க சொந்தக்காரங்க மாதிரி தான். ஐயோ, அப்போ நான் கண்டிப்பா வேண்டான்னு சொல்ல முடியாது. நீங்க பாருங்க, இருங்க நான் கூப்பிடுறேன். லாவெண்டர்.
ரொம்ப நல்லவங்களா இருக்காங்கன்னு.
ஆமா, உடனே புரிஞ்சுட்டாங்கல்ல.
சுமதி,
என்னாச்சு? எதுக்கு இப்படி வாயை பொளந்து நிக்கிறீங்க?
பின்னாடி திரும்பி பாரு.
லாவெண்டர்?
யார் நீங்க?
இது லாவெண்டரா இல்ல சொர்ணம் டீச்சரா? வாய்ஸ்லாம் அதே மாதிரி தான் இருக்கு பாரு.
சொர்ணம் டீச்சர் நம்மளை இப்படி தானே ஏமாத்துனாங்க பாரா. அந்த டீச்சர் அவங்க பொண்ணு இப்படி இருப்பா அப்படி இருப்பான்னு இமேஜின் பண்ணினாங்க, அதே மாதிரி தான் உண்மையா இருக்கா. இதெல்லாம் பார்த்தா அவங்க எவ்வளவு சந்தோஷமா இருப்பாங்க.
ஆமா, என் கண்ணால நம்பவே முடியலக்கா.
உங்களை தான் கேட்குறேன், யார் நீங்க? எனக்கு உங்களை தெரிஞ்ச மாதிரி இல்லை.
லாவெண்டர், உன் மனசை நாங்க கஷ்டப்படுத்தல. உனக்கு சொர்ணம் அம்மாவை தெரியுமா?
சொர்ணம் அம்மாவா? நல்லா தெரியுமா. இப்போ அவங்க இருக்காங்களா? நம்பவே முடியல.
ஆமாமா, இப்ப அவங்க உயிரோட தான் இருக்காங்க. ஒண்ணு அவங்க கிட்ட காமிக்கணும் சொல்லி தான் உங்க வீட்டுக்கு வந்திருக்கோம். எங்க கூட வாரியா?
கண்டிப்பா வாரேன் ஆண்டி, என்னை எங்க அம்மாட்ட கூட்டிட்டு போங்க.
எங்கம்மா போறா?
நான் எங்க அம்மாவை பார்த்துட்டு வரேன்.
தாராளமா போ, உன்னை தடுக்கிறதுக்கு எனக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது. நீ உங்க அம்மாவை பார்த்துட்டு வா.
Thanks mummy. Aunty, அம்மா எங்க இருக்காங்க? கூட்டிட்டு போங்க.
ஆ வா. இப்போ யாரு போன் அடிக்கா?
மௌலி, அம்மா ஊருக்கு தான் வந்துட்டு இருக்கேன், அப்புறம் பேசுறேன் வை. எம்மா, சொர்ணம் டீச்சர் காணல. காணலையா? என்னடி சொல்றா? அங்கதான் இருப்பாங்க, நல்லா பாரு. ஐயோ நான் பார்த்தேன், நானும் கவினும் பார்த்தோமா, அவங்க எங்கேயும் இல்ல, நீங்க சீக்கிரம் வாங்க. நீ போன வை, நாங்க வாரோம். ஆனா வைக்கே, வாங்க வாங்க. என்னாச்சு மௌலி, உங்க அம்மாட்ட சொன்னியா? லே, எங்க அம்மா உங்க அம்மாவும் இப்ப வாராங்களாம். சொர்ணம் டீச்சர் நீ எல்லா இடமும் தேடி பாத்தியா? ஆமா, நான் தேடி பார்த்தேன், எங்கேயும் இல்ல.
காணலையா?
ஆமா, சொர்ணம் டீச்சர் எங்க போனாங்கன்னே தெரியலையா.
ஐயோ சுமதி, அப்போ நம்ம அவங்க கிட்ட சொல்லிட்டு வந்திருக்கணுமோ? அப்படின்னா எங்கேயும் போயிருக்க மாட்டாங்கல்ல.
ஆமாக்கா, இப்போ வேற காணலையே, எங்க போயிருப்பாங்கன்னே தெரியலையே.
ஆன்ட்டி பதட்டப்படாதுங்க, அவங்க எங்க இருப்பாங்கன்னு எனக்கு தெரியும். நீங்க ஃபர்ஸ்ட் என்ன உங்க அந்த ஊருக்கு கூட்டிட்டு போங்க.
என்னம்மா சொல்றா?
ஆமா, ஃபர்ஸ்ட் என்ன சீக்கிரம் அந்த ஊருக்கு கூட்டிட்டு போங்க, பாரிஸ் வில்லேஜ்க்கு.
சரி வா போவோம். இந்த நல்ல நேரமா பார்த்து காணாம போயிருக்காங்களே, என்ன பண்ண?
இங்க தான் இருப்பாங்க அப்படின்னா கதவெல்லாம் பூட்டிலாம் இருக்காது, யாருமே வீட்ல இருந்த மாதிரி இல்லையே. லாவெண்டர், நம்ம வேற இடத்துல போய் பாப்போமா? அம்மா, நான் லாவெண்டர் வந்திருக்கிறேன். லாவெண்டர் நான் நினைச்ச மாதிரி இருக்கானி, என் கண்ணால நம்பவே முடியலம்மா. அம்மா இவ்வளோ அழகா இருக்கா, அம்மாவால உன் கூட இருக்காம போயிட்டேனே. அம்மா என்னம்மா சொல்றீங்க? எப்பம்மா அம்மாவை மறந்துடாத, நான் போயிட்டு வரேன் லாவெண்டர். அம்மா, டீச்சர்.
டீச்சர், ஐயோ இவங்க எங்க போனாங்க? பேப்பர் ஏதோ கீழே விழுந்து கிடக்கு.
சுமதி இங்க பாரு. அம்மா.
சுமதிக்கு ஒரு முக்கியமான விஷயம், சொர்ண டீச்சர் இப்போ இல்லையா தெரியுமா?
என்ன? ஆமா ஐஃபில், எங்களுக்கு இப்பதான் தெரிஞ்சிருக்கு. சொர்ணம் டீச்சர் அவங்க பொண்ணு மேல அவ்வளவு பாசமா இருந்திருக்காங்க. அதான் அந்த டீச்சர் அவங்க பொண்ணு பாக்கணும்னு அவ்வளவு ஆவலா இருந்திருக்காங்க.
ஆமாக்கா, அவங்க பொண்ணு மேல அவ்வளவு உயிர் வச்சிருக்காங்கன்னு நினைக்கு.
எல்லாருக்கும் இது ரொம்ப ஷாக்கா தான் இருக்கு லாவெண்டர். உனக்கு கண்டிப்பா அப்படிதான் இருக்கும். உங்க அம்மா உன்னை பார்த்துட்டாங்க கடைசியா, அவங்களுக்கு இப்ப ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கும்.
ஆமா ஆண்டி, நான் அழமாட்டேன். நானும் அம்மாவை பார்த்துட்டேன். அம்மா சொன்ன மாதிரி நான் எப்பவுமே சந்தோஷமா தான் இருக்க போறேன்.
எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷமா. நீ இதே போல எப்பவும் ஹாப்பியா இரு.
ரொம்ப நன்றி ஆண்டி, உங்களால தான் எங்கள் அம்மாவை திரும்ப பார்த்துருக்குறேன். நான் அப்போ கிளம்புறேன்.
சரிம்மா, பார்த்து போ.
ஆண்டி உங்களுக்கு ரொம்ப நன்றி. ஒன்றும் இல்லைம்மா, போயிட்டு வா. உங்கள் அம்மா சொன்ன மாதிரி எப்பவுமே ஹாப்பியாக இரு. கண்டிப்பாக ஆண்டி, நான் கிளம்புறேன்.
ச்சே, சொர்ணம் டீச்சர் எவ்வளவு நல்லவங்களா இருந்திருக்காங்க.
ஆமா, எல்லாம் முடிஞ்சு. சரி, நம்ம என்னம்மா கிளம்புவோம், வீட்டுக்கு போமா?
வாங்க வாங்க, ஒரு பஸ் இருக்கு, அதுல போயிடலாம்.
ஹாய் நண்பர்களே, உங்க எல்லாருக்கும் ஒரு குட் நியூஸ். எங்க கிட்ட இப்ப புதுசா லஞ்ச் பேக்கும் இருக்கு. லஞ்ச் பேக்கோட ரேட் எவ்வளோன்னு தெரியுமா? 299 தான். உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா வாங்குங்க. ஃப்ரண்ட்ல என்னோட படம் போட்டிருக்கோம். பேக் சைடுல அப்ளகிட்டு இருக்காம்ல, அப்ளகிட்டு கவினோட படமும் போட்டிருக்கோம். சூப்பரா இருக்கு தெரியுமா லஞ்ச் பேக். உங்களுக்கு பிடிச்சிருந்தனா கண்டிப்பா வாங்குங்க. கீழே கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், அதுல போய் வாட்ஸ்அப்ல ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. Tata, bye bye.